அடச்சே, அதுக்குள்ளே விளம்பரம் போட்டாங்களே. ஐயோ, போர் அடிக்குமே. இப்போ டைம் பாஸ்க்கு என்ன பண்றது? டாடி, எனக்கு ஒரு கதை சொல்றியா?
கதை தானே தங்கம், நான் சொல்ற தங்கம் கதை உனக்கு.
சரி சொல்லு பார்க்கலாம்.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தானா. ஒரு நாள் அவன் காட்டுக்கு போனானா.
டாடி டாடி, நீ கதை சொல்லிட்டு போனோம். விளம்பரம் முடிஞ்சு சின்சன் போட்டா நீ கிளம்பு.
No, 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 no.
Oh no. Remote எங்க போயிடுச்சு? Oh no. Oh no. Oh no, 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 no. Oh no. இதோ இங்க இருக்கு. டாடி,
என்னடா தங்கம்?
எனக்கு ஒரு டவுட்டு. ரிமோட்டை யார் கண்டுபிடிச்சது?
ரிமோட்டா? தெரியலடா.
எருமை மாடு மாதிரி இருக்க, இது கூட தெரியல உனக்கு?
ஏய், இவ்வளோ வாய்க்கிலேயே பேசுறியே, நீ சொல்றா பார்க்கலாம்.
அங்க இருந்து நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் கண்டுபிடிச்சேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
சுபா, உனக்கு ஒன்று தெரியுமா?
என்னம்மா?
பக்கத்து வீட்டுக்காரி அவங்க வீட்டுக்காரனு கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்கறதே இல்லை.
அப்படியாம்மா? அப்படியே நான் மரியாதை குறைவா நாத்துட்டா?
அவன் வேலைக்கு போலன்னா டேய் மூடின்னு வேலைக்கு போடான்னு சொல்றா.
புரியலையே ஒன்றும்.
உனக்கு ஒன்றும் புரியலையா இன்னும்? மூடி எழுந்து வேலைக்கு போடா, உனக்கு தான் சொன்னது.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால்.
ஆ சொல்றா, என்னடா சொல்றா? டேய், எப்படியாவது வாங்கிட்டு வந்துடுறா டேய்.
ஏய், என்ன ஆச்சு?
ஆ அப்பாடா, இப்போதானே என் நெஞ்சில பாலை வார்த்தனேன். இப்போதானே என் மனசுக்கு சில்லுன்னு இருக்குது. ஆ வாடா, சீக்கிரமா வாடா வாடா.
என்னது?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஒயின் ஷாப்பில் கூலிங்காக பீர் இல்லையா, வேற கடையில் போய் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டானா. நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத.
ஏய் உன்னை ச்சே, ஏதாவது ஒன்று பார்க்கும்போது தான் அந்த நெட்டு வேற சுத்தினே இருக்குது, வரவே மாட்டேன்னுது. சுபா,
என்னம்மா?
இதுல பாரு, நெட்டு சுத்தினே இருக்குது, என்னன்னு பாருவா. இந்தா.
ம் ம்.
டேய், என்னடா பண்ணுகிற?
ஏமா, நெட்டு சுத்தினே இருக்குதானே, நெட்டே காணோம் அதுல.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.
டாடி, எனக்கு ஒரு டவுட்டு.
என்னடா டவுட்டு?
வெயில் அடிக்குது வெயில் அடிக்குதுன்னு சொல்றாங்களே, அது எப்படி அடிக்கும்? குச்சியில அடிக்குமா, இல்ல தொடப்பட்டு அடிக்குமா? ஓ, மம்மி ஒன்று அடிக்கிறாங்களே, அதே மாதிரி கரண்டில அடிக்குமா? கரண்டில அடிக்குமா?